வணக்கம் நண்பர்களே லட்சுமாவ் சேனல் மூலமாக இந்த வீடியோ பதிவு பண்ணல மிகுந்த மகிழ்ச்சி கொள்றோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க வீடியோ முழுசா பாருங்க அப்போ தான் எத்தனை செண்டு எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு எந்த தசை பார்த்து வீடு எந்த ஏரியா என்ன விலை அப்படிங்கிற முழு ஓரத்தை நம்ம தெரிஞ்சு முடியும் வாங்க நீங்கள் ஒரு புதிய வீட்டை பார்க்குறேன் E Thank <laughs> you.